என்ன பேசணும் மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லிக் கொடுப்பா மறுபிறவிய பத்தி வேற யார் சொல்லிக் கொடுப்பாங்க

If you have a problem you should discuss with me very clearly in your manner way there is a manner how to ask <laughs> <laughs> there is a reason how to ask பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும் பாவ புண்ணியத்தை தெரிஞ்சிக்கலனா ஏகப்பட்ட பாவத்தை பண்ணுவான் எப்படி கத்துமா வாழ்க்கையை பத்தி நீங்க சொல்லி கொடுத்தீங்களா பாவ புண்ணியத்தை பத்தி வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா வாழ்க்கைய பத்தி நான் சொல்லுங்க நீங்க என்ன சொல்லி வேற யார் சொல்லி கொடுப்பாங்க புருஷன் சொல்லி கொடுக்க முடியுமா பொண்டாட்டி சொல்லி கொடுக்க முடியுமா யார் சொல்லி கொடுக்க முடியும் திருக்குறளை மேற்கோள் காட்டி திருவருட்பாவை மேற்கோள் காட்டி சரி பேசுங்க மைக் கொடுங்க அவருக்கு மைக் கொடுங்க மைக் கொடுங்க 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 மைக் கொடுங்க நல்லா போகுது இன்ட்ரெஸ்டிங்கா போகுது மைக் கொடுங்க பேசுவோம் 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 அருமையா பேசுவோம் அதை எப்படி விட முடியும் பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறோம் வேற எதை பத்தி பேசுறது ஆன்மீகத்தை போதிக்காம என்ன போதும் ஆன்மீகம் என்பது என்ன பிற உயிர்களுக்கு நீ செய்யும் சேவை தான் ஆன்மீகம் அதுதானே பேசிட்டு இருக்கேன் ஆசிரியர்கள் என்ன வேணாலும் பேசலாமா சி தேர் இஸ் லிமிட் ஹவு டு ஸ்பீக் There is a a i i am am your court you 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 have have called called me me for a speech if you are not interested then you shouldn't have called me. Am I right இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா யூ ஷூட் தேங்க் மீ நீங்க எப்படி சண்டைக்கு வரல என்கிட்ட இல்ல அப்படி டிபேட் பண்றீங்கன்னா டிபேட் பண்ணுங்க நான் பேசுறேன் பைபிளில் இருக்கக்கூடிய விஷயம் திருக்குறானில் இருக்கக்கூடிய விஷயம் பகவத்கீதையில் இருக்கக்கூடிய விஷயம் எல்லா ஞான நூல்களிலும் வேத நூல்களிலும் இருக்கக்கூடிய விஷயத்தை விளக்கம் கொடுக்கும்போது அது ஒருத்தர் குத்துதுன்னா லெட் மீ சே ஹி ஹேஸ் சம் ஈகோ ப்ராப்ளம் அவருக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை சார் நீங்க என்கிட்ட பேசுங்க பப்ளிக்கா அவர் பேசுனா நான் பப்ளிக்கா தான் பதில் சொல்லுவேன் அவர் என்னிடம் தனியாக கேட்டிருந்தால் நான் தனியாக பதில் சொல்லுவேன் ஆமாம் ரைட் ஆர் ராங் பப்ளிக்கா பேசினா பப்ளிக்கா பதில் சொல்லணும் கரெக்ட் தானே இல்லங்க அவர் மாற்றுத் திறனாளி நான் மதிக்கிறேன் நான் ரெஸ்பெக்ட் பண்றேன் பட் தேர் இஸ் எ வே ஹவு டு ஸ்பீக் சரி முடிங்க மோல அவரை செட்டில் பண்ணுங்க நான் செட்டிலா தான் இருக்கேன் நான் கூலா தான் இருக்கேன் ஸ்டெபிளா தான் இருக்கேன் பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவன் தெரிந்து கொள்ளாத வரைக்கும் ஒருவன் அதிகமான பாவங்களை செய்து கொண்டே தான் இருப்பான் தெரியுமா உங்களுக்கு பாவம் நீ அதிகமாக செய்தா என்றால் மலத்தில் ஊரும் புழுவாக பிறப்பை திருமூலர் திருமந்திரத்தில் எழுதுறாரு திருமூலரை தாண்டி நாம் ஒரு வார்த்தை பேச முடியுமா திருமூலரை தாண்டிய ஞானம் இங்க யாருக்காவது இருக்கா திருமூலரை தாண்டிய தெளிவு இங்க யாருக்காவது இருக்கா நீங்க உங்களுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை உண்மை நான் என்ன தர்மம்னா என்ன சத்தியம்னா என்ன நியாயம் என்ன பிற உயிர்களின் மீது கருணையின் பால் இருக்கக்கூடிய நான் என்னன்னு தெரியாதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை பிரச்சனை என்ன பிரச்சனை நீங்க மனுஷனா பிறந்ததே பிரச்சனை தான் நான் இப்போ ஏதாவது ஒரு மதத்தை உயர்ந்த மதம் என்று கூறினேன்னா இந்த கடவுளை தான் உயர்ந்த கடவுள்னு கூறினேன்னா உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கூப்பிட்டுங்கன்னு சொல்கிறேன் ஆனா உங்களுக்கு வாழ்க்கையில் தெளிவு பிறக்க வேண்டும் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மாபெரும் விஷயம் நீங்க பாருங்க இன்னும் நூறு பேர் வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும் எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்க முடியும் இன்னும் லட்சம் பேர் எகைன்ஸ்டா சுத்தி நீங்களும் கேஷுவலா நின்று டீல் பண்ணுவேன் இப்ப நான் பெரியாலா இல்லையான்றது இல்ல மாணவர்களே இன்று ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு யாரும் மெய் ஞானத்தை போதிக்க முடியாது உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உங்க ஞான குரு மட்டும்தான் மெய் ஞானத்தை போதிக்க முடியும் மெய் ஞானத்தை கடந்த நிலையில நிம்மதியா வாழணும் குடும்பத்துல கஷ்டங்கள் வந்தாலும் அதை கடந்து போகணும் கர்ம வினைகளை கடந்து போகணும் உங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னா வாழ்வியல் கல்வி என்பது முக்கியம் எந்த கல்வி முக்கியம் வாழ்வியல் கல்வியை வெறும் புத்தக படிப்பு மட்டும் படிக்காதே மத்தக படிப்பு படி என்று சித்தர் பெருமக்கள் கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள் எஸ்னோ அப்போ புத்தக படிப்பு மட்டும்தான் முக்கியம் நீங்க நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா மத்தக படிப்பு என்ற ஒன்று இருக்கிறது அந்த மத்தக படிப்புக்கு உண்டான ரூட்னு ஒண்ணு இருக்கு ஒரு என்ட்ரன்ஸ் ஒண்ணு இருக்கு நுழைவு வாயில் ஒண்ணு இருக்கு இருக்கா இல்லையா எஸ் ஆர் நோ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது பேசறவன் எல்லாம் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்டுறீங்க ஏன் வருவா உங்களுக்கு பேசுறதுக்கு யார் வருவா யார் உங்களுக்கு இந்த மெயின் மெய்ஞானத்தை போதிக்க முடியும் இத பேச தான் இவ்வளவு பிரச்சனை இதை பற்றி பேச தான் என் நாடு நாசமாய் நாசமாய்ப்போனது போனது அறுபத்தி ஏழாயிரம் குருகுலங்களுக்கு இந்தியா இருந்தது இருந்தது குருகுலங்களுக்கு அனைத்தும் அழிக்கப்பட்டது ஒரு நெருப்பு மலை வரும் ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும் ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இருந்து அங்க பறந்து போவான் அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக நான் சொல்றேன் பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களினுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது எதுவுமே இல்லை இந்தியாவினுடைய முதல் பல்கலைக்கழகம் எது இந்தியாவினுடைய முதல் பல்கலைக்கழகம் எது யூனிவர்சிட்டி எது நாளம்தான் பல்கலைக்கழகம் என்ன நாளந்தா தான் முதல் பல்கலைக்கழகமா மாபெரும் ஞானத்தில் திகழ்ந்த ஞானிகள் நம் மகான்கள் சத்தியத்தை மட்டும் தான் என்னால் பேச முடியும் சத்தியத்தை தாண்டி ஒரு இன்ச்சு அப்படியும் பேச முடியாது ஒரு இன்ச்சு இப்படியும் பேச முடியாது சத்தியம் ஒன்றை மட்டும் தான் சொல்லிடுறேன் என்ன தீதும் நன்றும் பிறர் தர வாரா இப்ப நான் ஆன்மீகம் சொன்ன இவர் சொன்னார்ல ஆன்மீகம்னு கனியன் பூங்குட்றனாரு ஆன்மீகம் பேசியிருக்கிறார் என்ன பேசியிருக்காரு தீதும் நன்றும் பிறர் தர வாரா நல்லதும் கெட்டதும் இன்னொருத்தன் செய்து வருவதல்ல இன்று நீங்கள் அனுபவிக்க யா இங்கே இருக்குது ஹானஸ்ட்டாக கை எனக்கு மன வலி இருக்குன்றவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க எனக்கு மனசு அடிக்கடி ரொம்ப வலிக்குது ஓகே எனக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதட்டம் படபடப்பா இருக்குன்றவங்களை கை தூக்குங்க கைதுக்கு டக்கு டக்குன்னு தூக்குங்க எனக்கு டென்ஷனா இருக்கு டிப்ரஷனா இருக்கு நிம்மதியே இல்ல அப்படின்றவங்க கைதுக்குங்க சரி இப்ப நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா இவ்வளவு நாள் எடுத்த பாடம் இதெல்லாம் உங்களுக்கு ஏன் இருக்கா நான் தவறு சொல்ல மாட்டேன் ஆசிரியர்களுக்கு என்ன இருக்கோ அதைத்தான் சொல்லி கொடுக்க முடியும் இப்ப ஆசிரியர்களுக்கும் ஞான கல்வி தேவைப்படுகிறது ஏன் அப்படின்னா மனிதனை முன்னிறுத்துவதை நிறுத்திவிட்டு எப்போ ஒருத்த மனிதனை கடந்த சக்தியை முன்னிறுத்துகிறானோ அப்போதுதான் பணிவு வரும் அப்போதுதான் தன்னடக்கம் வரும் எஸ் புரோஸ் கமெண்ட் கமெண்ட் இதுக்கப்புறம் தமிழகத்துல எந்த பள்ளிக்கூடத்துல நான் பேசலனாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்ல எத்தனையோ ஆசிரியர்களுக்கு நேரடி வகுப்பு எடுத்திருக்கிறேன் கருத்துக்களில் முரண்பாடு இருக்கலாம் திருமூலரை நீங்கள் தவறு சொல்ல முடியாது வள்ளலாரை தவறு சொல்ல முடியாது அகத்தியரை தவறு சொல்ல முடியாது போகரை தவறு சொல்ல முடியாது சிவானந்த பரமம்சரை தவறு சொல்ல முடியாது புண்ணாக்கீசரை தவறு சொல்ல முடியாது இயேசு பிரானை தவறு சொல்ல முடியாது நபியல் நாயத்தை தவறு சொல்ல முடியாது நான் அவங்க சொல்றதை கேட்டுட்டு தான் பேசுவேன் மற்றவங்க சொல்றதை கேட்டு நான் எப்படி பேச முடியும் என் மூதாதையர்கள் என் சித்தர்கள் என் தமிழ் வழி சித்தர்கள் மெய்ஞானிகள் எனக்கு போதித்த விஷயங்களை தானே நான் உங்களுக்கு போதிக்க முடியும் எஸ் ஆர்னோ வாழ்க்கையில நிம்மதி வேணுமா வாழ்க்கையில நிம்மதி வேணும்னா பாவம்னா என்ன புண்ணியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க பாவம்னா என்ன புண்ணியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலன்னா மீண்டும் மீண்டும் கஷ்ட காலங்களில் நீங்கள் அனுபவித்து தான் தீர வேண்டும் வாய்ப்பு இருக்கும் போது மெய்யில் சர்ச் பண்ணுங்க மெய் ஞானம் சர்ச் பண்ணுங்க திருச்சிற்றம்பல கல்வி சர்ச் பண்ணுங்க ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு என்னன்னு சர்ச் பண்ணுங்க நாயன்மார்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கங்க ஆழ்வார்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கங்க எந்த யோக முறையை பயன்படுத்தி முழுமையான மெய்ஞானத்துக்கு போனான்ற தெரிஞ்சுக்கங்க அதை தெரிஞ்சுகிட்டதுக்கு அப்புறம் மாபெரும் ஆசிரியர்கள் அதுக்கப்புறம் நீங்க அது வரைக்கும் தயவு செஞ்சு ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணாதீங்க இட்ஸ் மை ஹம்பிள் ரிக்வெஸ்ட் குரு கடாட்சம் நீங்கள் அனைவரும் இந்த பள்ளியில் நீலாயுள் நிறை செல்வம் மான் நற்பேறு நன்னிலம் நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் பெற்று வாழ வேண்டேன் குருவேஸ்ரணம் குருகடாட்சம்